நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஒன்று யோவான் ஐந்து நாலு. விசுவாசம். விசுவாசம்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும். நம்ம கர்த்தர்ட்ட ஒரு விஷயம் கேட்கும் பொழுது அதை கட்டாயம் நான் கேட்டது நிமித்தம் தேவன் எனக்கு தருவார், அவர் எனக்கு தருவார், அவர் எனக்கு என்னுடைய ஜெபத்தை தள்ளாமல் இருப்பார் இப்படின்ட்டு உங்களுக்கு நல்லாவே தெரியும். கர்த்தர் சொல்றாரு, உலகத்தை ஜெயிக்கணும்னா உங்களுக்கு என்ன வேணும்னா விசுவாசம் வேணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். விசுவாசம் இல்லாமல் தேவனை ஒருவனாலும் பிரியப்படுத்த முடியாது. ஆண்டவரை பிரியப்படுத்தணும், கர்த்தர்கிட்ட ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னா முதலாவது நமக்கு இருக்க வேண்டிய காரியம் விசுவாசம். விசுவாசம் இருந்தாதான் கர்த்தர்கிட்ட இருந்து எல்லாவற்றையுமே நம்மளால பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் வந்து சொல்றாரு, நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கும்னா ஒரு கடுகு விதை அளவு இருக்கணுமா. கடுகு பத்தி உங்களுக்கு நல்லா தெரியும். கடுகு விதை எப்படி இருக்கும்? அது சின்னதா இருக்கும், ஆனா முழுசா இருக்கும். அதே போல தேவன் உங்களுடைய விசுவாசமும் சின்னதா இருந்தாலும் அது முழுசா இருக்கணும் அப்படின்னு கர்த்தர் விரும்புகிறார். அநேக நேரம் நமக்கு போராட்டம் வருது எதுலன்னா இந்த விசுவாசத்துல தான் போராட்டம் வரும். நான் ஜெபிச்சேனே, கர்த்தர் கேட்கிறாரா? இந்த ஜெபத்தை நிறைவேற்றுவாரா? இந்த விஷயத்தை என்னுடைய வாழ்க்கையில கொடுப்பாரா? இந்த தேவையை சந்திப்பாரா? இப்படின்ற நிறைய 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 குழப்பங்கள் உங்க வாழ்க்கையில இப்பொழுது இருந்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்றாரு, நீ விசுவாசி, நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் அப்படின்ட்டு வசனம் இருக்கு. ஆண்டவர் ஏசப்பா வந்து எந்த ஒரு அற்புதம் எல்லோருக்கும் செய்வதற்கு முன்பாகவும் அவர் ஒரு கேள்வி கேட்டார். அவர் கண்ணு தெரியாதவர்களுக்கு கண்ணு கொடுத்தார், நடக்க முடியாதவர்களை நடக்க செய்தார், தண்ணீரை திராட்சை ரசமா மாற்றினார். நிறைய நிறைய அற்புதங்கள் அந்த மூன்றரை வருஷமும் அவ்வளவு அற்புதங்கள் செய்தார். ஆனா எல்லாவற்றையுமே எல்லாருக்குமே செய்வதற்கு முன்பாக அவர் ஒரு கேள்வி கேட்பார். என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? என்ன தெரியுமா கேட்பாரு? அவர் கேட்கிறது, நீ விசுவாசிக்கிறியா? நீ விசுவாசிக்கிறியா? இப்படிதான் கர்த்தர் ஒவ்வொருவரையும் பார்த்து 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 கேட்பார். முதலாவது இந்த கேள்வி இல்லாம அவர் அற்புதம் செய்யவே மாட்டார். அவர் அற்புதம் செய்யும் போது அவர் முதலாவது கேட்பார். ஏன்னா விசுவாசம் இல்லாம எந்த மனிதர்களாலுமே கர்த்தர்கிட்ட இருந்து அற்புதத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒருவேளை ஆண்டவரே உங்களை ஆசீர்வதிக்க நினைச்சாலும் உங்ககிட்ட விசுவாசம் இல்லைன்னா உங்களால அதை பெற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தர் உங்களுக்காக கட்டாயம் செய்வார், நிச்சயம் செய்வார். ஆனா நீங்க விசுவாசிக்கணும். விசுவாசம் இல்லாமல் தேவனிடம் நம்ம எதுவுமே பெற்றுக்கொள்ள முடியாது. அதான் தேவன் இன்றைக்கு பேசி கொண்டிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்கு அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறார். நீங்க அவரையே நம்பிக்கொண்டிருக்கிறீங்க, அவரையே சார்ந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் எனக்கு கட்டாயம் செய்வார், செய்வார். இப்போ சூழ்நிலையை பார்த்து சுத்தி இருக்கிற பிரச்சனை, எழும்புகிற போராட்டம், வாழ்க்கையில இருக்கிற தேவைகள், உங்களுக்கு வர நிந்தைகள், அவமானங்கள், இதை பார்த்து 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 விசுவாசம் கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே குறைஞ்சிக்கிட்டே இருக்கு.
ஆண்டவர் சொல்ற விஷயம் என்னன்னா, உன்னுடைய விசுவாசம் தான் இந்த உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். ஆண்டவர் உலகம் எது தெரியுமா மென்ஷன் பண்றாரு? ஆண்டவர் சொல்கிற விஷயம் என்னன்னா, உலகம்னா உலகத்துல இருக்கிற கவலைகள், உலகத்துல இருக்கிற தேவைகள், உலகத்துல இருக்கிற போராட்டங்கள். அப்போ உங்க வாழ்க்கையில இருக்கிற இந்த கவலை, போராட்டம், தேவை, இதெல்லாம் ஜெயிக்கணும்னா விசுவாசம். விசுவாசம் இருந்தா நீங்க இது எல்லாவற்றையுமே ஜெயித்து விடுவீங்க அப்படின்னு கர்த்தர் சொல்றார். நீங்க கர்த்தர்கிட்ட போய் விசுவாசத்தை, கர்த்தர் ஆண்டவரே இந்த தேவைகளை சந்திங்க, இந்த போராட்டத்தை மாற்றுங்க, இந்த தடுமாற்றத்தை மாற்றுங்க அப்படின்னு நீங்க போய் கர்த்தர்கிட்ட கேட்கும் பொழுது அதுல இருந்து கர்த்தர் விடுதலை கொடுப்பார். நீங்க விசுவாசம் குறைச்சல்னால பிரச்சனையே பெருசா பார்த்துட்டு இருக்கீங்க, தேவையே பெருசா பார்த்துட்டு இருக்கேன். கர்த்தர் சொல்றாரு, அதல்ல, நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்வேன், உனக்கு பெரிய காரியங்களை செய்வேன். நீ விசுவாசி, விசுவாசத்துல சோர்ந்து போகாத, விசுவாசத்துல தளர்ந்து போகாத, விசுவாசத்துல தடுமாறாத. நான் உனக்கு எல்லாவற்றையும் செய்ய போதுமான தேவனா இருக்கிறேன். உனக்காக சகலவற்றையும் செய்வேன், பெரிய பெரிய காரியங்களை செய்வேன். நீ உலகத்தை ஜெயிக்கணும். உன்னுடைய போராட்டங்கள், இப்ப இருக்கிற பாடுகள், இப்ப இருக்கிற தேவைகள், இப்ப இருக்கிற குறைச்சல்கள், இது எல்லாவற்றையும் ஜெயிக்கணும்னா நீ விசுவாசத்தோடு இருக்கணும். நீ விசுவாசத்தோடு இருந்தா மட்டும்தான் இது எல்லாவற்றையுமே உன்னால ஜெயிக்க முடியும், இது எல்லாவற்றையுமே உன்னால சாதிக்க முடியும், உன்னால் நிற்க முடியும் அப்படின்னு கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். விசுவாசத்துல நீங்க பெருகுங்க. விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவரும் யாருன்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அப்ப அவர்கிட்ட போய் நீங்க கேளுங்க, ஆண்டவரே நான் விசுவாசத்துல குறைவுபட்டு இருக்கிற ஆண்டவரே எனக்கு விசுவாசத்தை கொடுங்க, எனக்கு விசுவாசத்தை கொடுங்க அப்படின்னு நீங்க போய் கர்த்தர்கிட்ட இப்பொழுது கேளுங்க. கர்த்தர் உங்களுக்குள்ள அந்த விசுவாசத்தை பெருக பண்ணுவார், விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவார். நீங்கள் விசுவாசம் நிறைந்த பிள்ளைகளாய் இருப்பீர்கள். விசுவாசத்துல மாத்திரம் நிலைத்திருங்க, சோர்ந்து மாத்திரம் போகாதீங்க, பலவீனம் அடையாதீங்க, நீங்க துக்கப்பட்டு காணப்படாதீங்க, துக்கத்தோடு இருக்காதீங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிடா தேவனா இருக்கிறார். நிச்சயம் உங்களுக்காக செய்வார், சகலத்தையும் செய்வார், எல்லாவற்றையுமே நீங்க ஜெயித்து விடுவீங்க. இப்ப இருக்கிற பிரச்சனைகள் ஒரு பெரிய பிரச்சனைகள் இல்லை, இப்ப இருக்கிற ஒரு பாடுகள் பெரிய பாடுகள் இல்லை. இது எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு ஜெயித்து கொடுப்பார். எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் உங்களுக்கு வெற்றியை கொடுக்க போதுமான தேவனா இருக்கிறார். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? ஒருவேளை விசுவாசத்துல இன்னுமே உங்களுக்கு தடுமாற்றமும் குறையும் இருந்தா ஆண்டவரை நோக்கி கேளுங்க, கர்த்தரை நோக்கி கேளுங்க. ஆண்டவரே நான் விசுவாசத்துல குறைவுள்ளவளா இருக்கிற ஆண்டவரே எனக்கு அந்த விசுவாசத்தை கொடுங்க, அந்த காரியம் செய்வார், சகலத்தையும் உங்களுக்காக செய்வார். தேவன் உங்களுக்கு சொன்னதை செய்யும் அளவும் கைவிடா தேவனா இருக்கிறார். உங்களுக்கு என்ன காரியத்தை கொண்டு சொன்னாரோ அதை நிச்சயம் செய்வார். இன்னும் விசுவாசத்துல குறைவுள்ளவர்களாக இருக்கிறீங்க. கர்த்தர்கிட்ட இப்போ இப்போ நம்ம அதற்காக ஜெபிப்போம். ஆண்டவரே என் விசுவாசத்தை பெருக பண்ணுங்க ஆண்டவரே. நீர் எனக்கு சொன்னது எல்லாம் செய்வீர், நீ ஆசீர்வதிக்க போகிறீர். இப்போ என் வாழ்க்கையில இருக்கிற பிரச்சனை எல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு சொல்லிட்டு நீ கர்த்தரை துதிக்க பழகுங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள் மாறணும், காரியங்கள் மாறணும்னா முதலாவது தேவன் கிட்ட அந்த விஷயத்துக்காக ஸ்தோத்திரிங்க, அந்த காரியத்திற்காக துதிங்க. பாடுகளுக்காக ஸ்தோத்திரம், நிந்தைகளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆண்டவரே, இதற்காக நான் துதிக்கிறேன் ஆண்டவரே, நீ கட்டாயம் இதை மாற்றுவேன்னு சொல்லிட்டு நீங்க விசுவாசத்துல அறிக்கையிடுங்க, கர்த்தர் செய்வார். விசுவாசத்தை கர்த்தர் பெருகும்படியாகும். இப்போ நம்ம அவரை நோக்கி ஜெபிப்போம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, மகிமையானவரே, உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, அநேக ஜனங்கள் கஷ்டமான நிந்தைகளையும் பாடுகளையும் உபத்திரவங்களையும் உம்மை நோக்கி கொண்டிருக்கிறார்கள். உம்முடைய சமூகத்தை நோக்குகிறார்கள், உம்முடைய முகத்தை தேடுகிறார்கள் ஆண்டவரே. ஆவியானவரே, உமக்கு நன்றி அப்பா. அப்பா, உங்க நிந்தைகளை மாற்றுவீராக. விசுவாசத்துல குறை உள்ளவர்களாயிருந்து விசுவாசத்துல தடுமாறுகிறார்கள் ஆண்டவரே. ஐயோ, என் பிரச்சனை இப்படி இருக்குதே, நான் எப்படி இதை செய்ய போறேன்னு சொல்லிட்டு தடுமாறி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. அவர்களுக்கு விசுவாசத்தை பெருக பண்ணுவீராக. உலகத்தில் இருக்கிற பிரச்சனைகளை ஜெயிக்க உடைய விசுவாசமே தேவையா இருக்கிறது. அந்த விசுவாசத்தை உடைய பிள்ளைகள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு விசுவாசத்தை பெருக பண்ணுவீராக, விசுவாசத்தை பெருக பண்ணுவீராக, விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவீராக. உடைய விசுவாசம் பெருகட்டும் ஆண்டவரே, நீர் பெருக பண்ணுவீராக. நீர் பெருக பண்ணுகிற தேவன், நீர் விசுவாசத்தை பெருக பண்ணுங்க ஆண்டவரே, நீர் செய்வீராக. கிருபையானவரே செய்யுங்க, விசுவாசத்தை அதிகரிங்க ஆண்டவரே. அதே போல மலை போன்ற தேவைகள், பாடுகள், நிந்தைகள், உபத்திரவங்கள் இது எல்லாவற்றையும் கூடிய சீக்கிரம் மேற்கொண்டு வருகிற அந்த ஆற்றலையும் அந்த வல்லமையும் உங்களுக்கு தருவீராக. அவர்கள் பிரச்சனைகள் மாறட்டும். அவர்கள் உம்மை நோக்கி கேட்கிறார்கள். இந்த பிரச்சனை எல்லாம் மாறும்படியாக செய்யுங்க ஆண்டவரே. இந்த கவலைகள், இந்த நிந்தைகள், பாடுகள், உபத்திரவங்கள் இதெல்லாம் மாறும்படியாக செய்யுங்க ஆண்டவரே அப்படின்ற அநேக ஜனங்கள் உம்மை நோக்கி கேட்கிறார்கள். அந்த ஜனங்களுடைய ஜெபத்தை எல்லாம் நீர் கேட்பீராக. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அவருடைய நிந்தைகள் மாறட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே அந்த பரியாசங்கள் மாறட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே பெரிய தேவைகள் சந்திக்கப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே சகல ஆசீர்வாதங்களாலும் அவர்களை நிறைத்தருளுவீராக. உடைய அபிஷேக கரம் பிள்ளைகளோடு கூட இருக்கட்டும், உடைய ஆளுகை இருக்கட்டும். பிள்ளைகளை ஆசீர்வதியும், பிள்ளைகளை பலப்படுத்தும், விசுவாசத்தை பெருக பண்ணும். அவர்கள் உலகத்தை உலகத்தை ஜெயிக்க வேண்டும் ஆண்டவரே. அப்பா, அவர்கள் நிறைய ட்ரை பண்ணி சோர்ந்து போய் வந்திருக்கிறார்கள் ஆண்டவரே. இனிமேல் நீதான் அவர்களை ஜெயிக்க வைக்க வேண்டும். நீதான் அவர்களுக்கு எல்லா உதவியும் செய்ய வேண்டும். நீதான் அவர்களுக்கு துணை நிற்கும்படியாக உம்மை நோக்கி கேட்கிறேன் ஆண்டவரே. பிள்ளைகளை ஜெயிக்க வையும், பிள்ளைகளை ஜெயிக்க வையும். அநேகம் ஆயிரம் விசுவாசங்களை அவர்கள் உள்ளத்திலே கொடுக்க போறதற்காக உமக்கு கோடான கோடி நன்றிகள், கோடான கோடி ஸ்தோத்திரங்கள் ஆண்டவரே. அப்படி விசுவாசத்தை பெருக பண்ணினதற்காகவும் அவர்களின் பாடுகள், நிந்தைகள், வலிகள், வேதனைகள் எல்லாம் துடைத்ததற்காகவும் உமக்கு கோடான கோடி நன்றிகள் அப்பா. ஆண்டவரே, இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, அமேன், அமேன், அமேன்.